அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
இறங்க ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
இந்த இடத்துல இறங்கினாமா? இது இது தெரியும். இங்க தள்ளி
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை,
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை. இறங்க மாட்டேங்கிறேன். அதுதான் அங்கே இருக்கு.
எல்லாம் செயல்கூடும் என் ஆணை,
அதுல மண் இருக்கு, அதை எடுக்கடா. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை,
எல்லாம் அதுலயும் மண் இருக்கும்மா அந்த வாளியில.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை.
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து,
அம்பலத்தே எல்லாம் எல்லாம் அதுவே எவ்வளோ ஒழுவா இருக்கு.
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து,
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையேத்தே.
எல்லாம் செயல்கூடும்.
எல்லாம் செயல் கூடும்
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனை ஏத்து, எல்லாம் செயல்கூடும்.
அனைத்து எல்லாம் செயல் கூடும்.
எல்லாம் அல்ல பரஞ்சோதி பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று சித்ரா பௌர்ணமி ஒரு மாபெரும் விழா.
போண்டா போண்டா.
நம்மளுடைய சனாதன இந்து தர்மத்தில் இந்த சித்ரா பௌர்ணமிங்கிறது ஒவ்வொரு மாதமுமே ஒரு விழா. நம்ம வைகாசி மாதம்னா விசாக திருநாள், ஆணி மகம்னா ஆணி மகம், அப்புறம் ஆணி உத்திரம், நம்ம நடராஜ பெருமானுக்கு பெரும் உற்சவம். அப்படி ஒவ்வொரு மாதமும் நம்ம இதில் வந்து ஆவணி மாதம் ஆவணி அவிட்டம், ஆவணி திருவோணம், புரட்டாசி மாதம் நவ நவராத்திரி, ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகை திருவிழா, அப்படி ஒவ்வொரு மாதமும் நம்மளுடைய முன்னோர்கள் உழைத்து கிடைத்த மக்கள் ஒரு நாளைக்கு நல்லா சந்தோஷமா அவங்களுடைய உழ உழைப்பினுடைய பயனெல்லாம் அவங்க அனுபவிச்சு அந்த நாளை கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒவ்வொரு விழா வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர்ல எல்லா திருக்கோயில்கள்லையும் இன்றைக்கு ஒரு விசேஷம். ஏற்கனவே வந்து நம்மளுடைய நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்றோர்கள் வந்து அருள் வழி நின்ற ஆன்றோர்கள் எல்லாருமே வந்து இந்த சித்ரா இந்த சித்ரா பௌர்ணமி வந்து பூமிக்கு மிக அருகில் நிலவு வரக்கூடிய ஒரு மிக புண்ணியமான தினம். பூமிக்கு மிக அருகில் நம்ம எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெருசா வரும். ஏன்னா இந்த மாதம்தான் சூரியன் வந்து உச்சம் பெறக்கூடிய மாதம். அப்போ உச்ச சூரியனுடைய கதிர் வீச்சுக்களை வாங்கி கொண்டு சந்திரனும் உச்சமாக பரிணமிக்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.
அதனால இந்த சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நாம் என்னெல்லாம் நினைக்கிறோமோ எல்லாம் செயல்கூடும் அம்பலத்தே எல்லாம் எல்லாம் வல்லான் தானே ஏற்றினார். அப்போ அகண்ட விஸ்வமா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை ஏற்றினால் எல்லாம் செயல்கூடும். இது இந்த இந்த சுலோகத்தோடைய வரி. அப்ப நம்ம எல்லாரும் ஒரு ஒருங்கிணைச்சு மனம் ஒன்றுதோ ஒன்றலியோ ஏதோ வாய் தான் சொல்லுதோ சொன்ன அளவுக்கு அதனுடைய பலன் உண்டு. நீங்க மனம் எங்க மனம் ஒன்றலமா, வாய் தான் சொல்லிச்சு, மனம் ஒன்றவே இல்லை, மனம் ஒன்றுதற்கு என்னம்மா பண்ணணும்? இன்றைக்கு திருவருள் கூட்டி வைக்க உங்க எல்லார் மனமும் ஒன்றி செயல்படுவதற்கு ஒரு விசித்திரமான ஒரு யாகசாலை போட்டு பிள்ளைங்க எல்லாரும் வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. வேண்டுபவர்களுக்கெல்லாம் வேண்டியது கொடுப்பதற்கு பேரண்டநாயகன் கருணை செய்து இதை செஞ்சிருக்கிறான். நமது நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேறும் குழந்தைகளா இன்னைக்கு நீங்க எல்லாரும் மனம் மொழி மெய்களால் நீங்க ஒருமிச்சு இதை நினைங்க. நம்ம ஒரு வார்த்தை போதுங்க. இங்க பாருங்க, ஆஹ் அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையை ஏற்றி எல்லாம் செயல் கூடும். அவனை ஏத்துனா எல்லாம் செயல் கூடும். நமக்கு செயல் தானே கூடணும். அது அம்பலத்தே எல்லாம் வல்லான் தானே ஏற்றுவோம். அவங்க காலில் போய் விழுந்து இவங்க காலில் போய் விழுந்து இவங்க காலில் யார் காலையும் விழ வேண்டாம். பேரண்ட நாயகனுக்கு நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். இப்போ வந்து இதுல இரநூறு கும்பம் வாங்கியிருக்கிறோம். நம்ம சங்கத்து அன்பர்களுடைய மா திருவாசக தீக்கையை முன்னிட்டு அந்த இரநூறு கும்ப கும்பத்துல இன்னைக்கு எண்பது கும்பம் வந்திருக்கு குழந்தைங்களா. தொடர்ந்து நம்ம எலெக்ஷன் இருந்ததுனால நம்ம கும்பம் வாங்கி பூஜையில வைக்க முடியாத சூழ்நிலை. ஏன்னா கும்பத்தை அங்கிருந்து வாங்கிட்டு இருந்தோம்னா நம்ம எலெக்ஷனுக்காண்டி லஞ்சம் கொடுக்கறதுக்கு மொத்தமா இரநூறு கும்பமா ஓட்டுக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு வாங்கிக்குவாங்கன்னு சொல்லுவாங்கன்னு அவன் கொட கடைக்காரனே விற்கணும்னு நினைக்கல, என்னையும் மாட்டி விட்டுறாதீங்க நான் தரமாட்டேன்ட்டான். ஆனாலும் நமக்கு அந்த இது செயல்பட முடியல. இன்றைக்கு யாகத்துக்கு முன்னால இதை உங்களுக்கு வச்சிடணும் அப்படின்னு நினைச்சேன்னு கண்ணே, சாய் காலையில அவர் ஏற்றி விட்டு சாயங்காலம் நமக்கு கும்பம் வந்து சேர்ந்துருச்சு. அதனால இந்த ஒரு கும்பத்தை உங்க இரநூறு பேர் நீங்க உபதேசம் வாங்குறவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா அந்த ஒரு கும்பத்தை நான் சுத்தி இதுல வச்சிருக்கிறேன்.
நான் சுத்திக்கிட்டே வரேன்.
இதுல இருந்து தினமும் இந்த கும்பத்தை சுத்தி நான் பூஜையில வைப்பேன். ஆஹ் இது நிறையா தீர்த்தம் அடைச்சு இதே மாதிரி நாலு இன்னைக்கு நீங்க படிச்சது ஒரு உப்பு பிசப்பு இல்லாம படிச்சீங்க குழந்தைங்களை. இப்படி படிக்கிறத நான் விரும்பல. நீங்க உங்களுடைய மன உணர்வோடு நீங்க படிக்கணும். இது அகவல் படிக்கிற முறையா இது? நாலு பாடலும் எப்படி படிச்சீங்க? இப்படியா படிப்பாங்க? என்னையும் இருப்பதாக்கினன் அப்படி சொல்லும் போதே நம்மளை இருப்பதாக்க வேண்டாமா? நீங்க வீட்டுல படிச்சா கூட அந்த மாதிரி படிங்க குழந்தைங்களா. ஒவ்வொரு மந்திர சொற்கள் நிரம்பியது அது. திருவாசகத்துக்கெல்லாம் எந்த பிறவில போய் நம்ம எங்க போய் யார்கிட்ட போய் வாங்க போறோம்? இந்த பிறவில பேரண்ட நாயகன் வள்ளல் பெருமானார் மணிவாசக பெருந்தகை நமக்கு கருணையால் செய்திருக்கிறாங்க இந்த இந்த இதை வந்து. அந்த கருணைக்கு பாத்திரமாற எல்லாரும் நீங்க வந்து இந்த திருவாசகத்திற்கு எடுத்துக்கோங்க. இந்த திருவாசகத்திற்கு உங்களுக்கு எல்லா மங்களங்களையும் செய்யக்கூடியது.
என்னானை
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை.
அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏற்று
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையேத்து
பெருஞ்சோதி தலைவனே,
தனிப்பெரும் ஜோதி தலைவனே, எனது தந்தையே, திருச்சிற்றம்பலத்திலே
எனது தந்தையே, திருச்சிற்றம்பலத்திலே பெரும் கருணை கடவுளே,
பெரும் கருணை கடவுளே,
அடியனேன் கருதி நின்றிருக்கும் விண்ணப்பம்
விண்ணப்பம்
இனிப்பொழுது எனது திருவுளத்தடைத்து எனக்கருள் புரிக நீ விரைந்து
இனிப்பொழுது எனது திருவுளத்தடைத்து
எனக்கருள் புரிக நீ விரைந்து என் திருப்பொழுதும் தனித்திலே
திருப்பொழுதும் தனித்திலே உந்தன் நினைமலர் பொன்னடியானை
என் நினைமலர் பொன்னடியானை வந்தருள் புரிக.
வந்தருள் புரிக வளைந்து தருணம் மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ
அணிந்தது தருணம் மாமணி மண்டிலே மான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்துகுருவே வந்தருள் புரிக.
ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே வந்தருள் புரிக எல்லாம் வல்ல தனி அருள் ஜோதியை எனது சிந்தையில் புணர்ப்பித்து
எல்லாம் தனி அருள் ஜோதியை
என் சிந்தையில் புணர்ப்பித்து
என்னோடும் கலந்து
இது இல்லை அந்த குருவன் உட்காரது எல்லாம்
என்னோடும் கலந்து
செய்வித்தருள்க
கரெக்டாக இதை பிடிங்க, அந்த கேமரா
செய்வித்தருள்க.
செய்வகையே அல்லல்
எடுத்தாலும் வீடியோ எடுக்க
செய்வதையே அல்லல் போம்
போம் வல்வினை போம்
அப்படி பிடிச்சிக்கோ.
வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதியமாம் கருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கைநபதியை கைதொடக்கால் நீ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர்
அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் கருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கைதுலக்கால் என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈடு இதுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும்
இதுக்கு இடுவென்ற போது அவருக்கு அவருக்கு சொல்லாமல் இடுகின்ற திடமும் இறையா நீ என்றும் இறைவிடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும்
இறையாம் நீ என்றும் இணைவிடா நிலையும் நான் என்றும் உன் நினைவிடா நெறியும் அயலார் நிதி என்றும் நயவாத மனமும்
அயலாத நிதி ஒன்றும் நயவாத மனமும்
மெய்நிலை நின்று நிகழாத திடமும்
மெய்திலே நின்று நெகிழாத தினமும்
உலகில் சீ என்று பேய் என்று நாய் என்று
உலகில் தீ என்று பேய் என்று நாய் என்று
பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவும்
பிறர்தமை தீங்கு சொல்லாத தெளிவும்
திறம் ஒன்று வாய்மையும் தூய்மையும் தந்து
திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய்.
நின் திருவடிக்கு ஆளாக்குவாய் தாயென்ற சென்னையில் கந்தகோட்டத்திருவளதலமோங்கு கந்தவேளே
தாயொன்ற சென்னையில் கந்த கோட்டத்தில் உள்ள தரமுகுந்து கந்த வேளே சண்முகத்தியமணி சண்முக துயமணி உன் உன்முக தெய்வமணி சண்முக தெய்வமணி சண்முக தெய்வமணியே.
சண்முக தூயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
நலங்கொள புரிந்திடை ஞானையாகத்திடை.
நலம்பல புரிந்திடே ஞான யாகத்திடை.
வலம் சுழித்தெழுந்து வளர்ந்தமை கனலே.
வளம் சுழித்தெழுந்து வளர்ந்த மைக்கணலே.
நலங்கொள புரிந்திடை ஞானையாகத்திடை.
நலம்பல புரிந்திடே ஞான யாகத்திடை.
வலம் சுழித்தெழுந்து வளர்ந்தமை கனலே.
வளம் சுழித்தெழுந்து வளர்ந்த மைக்கணலே.
நலங்கொள புரிந்திடை ஞான யாகத்திடை.
நலம்பல புரிந்திடே ஞான யாகத்திடை.
வலம் சுழித்தெழுந்து வளர்ந்த மெய்க்கனலே.
வளம் சுழித்தெழுந்து வளர்ந்த மெய்க்கணலே. குரு போற்றி. ஓம் அறிவே குருவே போற்றிவோம். ஓம் ஆனந்த உருவே போற்றிவோம். ஓம் இகபரம் ஆனாய் போற்றிவோம். ஓம் ஈசனே நேசனே போற்றிவோம்.
ஓம் உருவாய் அருவாய் போற்றிவோம். ஓம் ஊனே உணர்வே போற்றிவோம். ஓம் எண்ணே எழுத்தே போற்றிவோம். ஓம் ஏகா அநேகா போற்றிவோம். ஓம் ஐயங்கள் அகற்றுவாய் போற்றிவோம். ஓம் ஒளியே வெளியே போற்றிவோம். ஓம் ஓங்கார குருவே போற்றிவோம். ஓம் அவ்வியம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் கண்ணே கருத்தே போற்றிவோம். ஓம் காணாத காட்சியே போற்றிவோம்.
ஓம் குருவே உருவே போற்றிவோம். ஓம் கேடில் புகழாய் போற்றிவோம். ஓம் கொல்லா நெறியே போற்றிவோம். ஓம் போதிலா அமுதே போற்றிவோம். ஓம் ஜாய் ஜோதியே போற்றிவோம். ஓம் சாற்றரிய இன்பமே போற்றிவோம். ஓம் சிதானந்த சொரூபமே போற்றிவோம். ஓம் சித்தி நிலையே போற்றிவோம். ஓம் சிந்தனைக்கு அரியாய் போற்றிவோம் போற்றிவோம். ஓம் வான நாடரே போற்றிவோம். ஓம் மணிவாசகராய் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் நாவுக்கரசராய் நவிழ்ந்தாய் போற்றிவோம். ஓம் காளியார் Kovil ஆய் கவிழ்ந்தாய் போற்றிவோம். ஓம் சுந்தர மூர்த்தியாய் சுழந்தாய் போற்றிவோம். ஓம் பட்டின தடிகளாய் பயின்றாய் போற்றிவோம். ஓம் தாயும் மாணவராய் திகழ்ந்தாய் போற்றிவோம். ஓம் பரமஹம்சமாய் பறந்தாய் போற்றிவோம். ஓம் விவேகானந்தராய் விளங்கினாய் போற்றிவோம். ஓம் அருணகிரியாய் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் வெளிக்குள் வெளி காட்டினாய் போற்றிவோம். ஓம் சும்மா இருக்கும் சுகம் தந்தாய் போற்றிவோம். ஓம் ஜோதியே போற்றி போற்றிவோம். ஓம் ஜாய் ஜோதியே போற்றி போற்றிவோம்.
ஓம் ஞான ஜோதியே போற்றி போற்றிவோம். ஓம் ஓம் ஓம். விநாயகர் Kovil. ஓம் ஓம் சக்தி விநாயகா போற்றிவோம். ஓம் ஓங்கார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் தவிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆராதாரம் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மூலாதாரம் உந்தாய் போற்றிவோம். ஓம் முக்கண் தேவே போற்றிவோம். ஓம் மூல பரம்பொருளே போற்றிவோம். ஓம் பிரணவ திருவுருவே போற்றிவோம். ஓம் பிறைசூடி பிள்ளையே போற்றிவோம். ஓம் பராசக்தி மைந்தனே போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருமைந்தா போற்றிவோம். ஓம் முத்தி விநாயகா போற்றிவோம். ஓம் சித்தி விநாயகா போற்றிவோம். ஓம் புத்தி விநாயகா போற்றிவோம். ஓம் பக்தி விநாயகா போற்றிவோம். ஓம் பாறை விநாயகா போற்றிவோம். ஓம் வல்லமை விநாயகா போற்றிவோம். ஓம் வல்லமை விநாயகா போற்றிவோம். ஓம் வினையறுக்கும் விநாயகா போற்றிவோம். ஓம் வினை அழிக்கும் விநாயகா போற்றிவோம். ஓம் வினை தீர்க்கும் விநாயகா போற்றிவோம். ஓம் மதுர விநாயகா போற்றிவோம். ஓம் மதுரை விநாயகா போற்றிவோம். ஓம் ஆலடி பிள்ளையாரே போற்றிவோம். ஓம் ஆலங்குளம் அருணனே போற்றிவோம். ஓம் பொள்ள பிள்ளையாரே போற்றிவோம். ஓம் விடுதீர்க்கும் அரசே போற்றிவோம். ஓம் உச்சி பிள்ளையாரே போற்றிவோம். ஓம் முத்துவ கணபதியே போற்றிவோம். ஓம் நம்புவா நாயகனே போற்றிவோம். ஓம் நடன கணபதியே போற்றிவோம். ஓம் பூத கணத்தானே போற்றிவோம். ஓம் பொன்னடி வண்ணனே போற்றிவோம். ஓம் எருகம்பு மாயனே போற்றிவோம். ஓம் அருகம்புல் ஓந்தவனே போற்றிவோம். ஓம் சுழிமுனை அரசே போற்றி.
பாரதம் வரைந்தாய் போற்றிவோம். ஓம் பன்மலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் வேட்பாய் போற்றிவோம். ஓம் வேலை நல் வயிறா போற்றிவோம். ஓம் பெருஜாலி வாகனமே போற்றிவோம். ஓம் வேல முகத்தாய் போற்றிவோம். ஓம் வேட்கை தணிப்பாய் போற்றிவோம். ஓம் வேள்வி முதலே போற்றிவோம். ஓம் வேதாந்த சுடரே போற்றிவோம். ஓம் வலபுரி விநாயகா போற்றிவோம்.
ஓம் ஜோதி விநாயகா போற்றிவோம். ஓம் சுந்தர விநாயகா போற்றிவோம். ஓம் மந்திர விநாயகா போற்றிவோம். ஓம் தந்திர விநாயகா போற்றிவோம். ஓம் அமிர்த கணேசா போற்றிவோம். ஓம் அருந்தமிழ் நாயகா போற்றிவோம். ஓம் பாசம் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் பாப்பினி அழிப்பாய் போற்றிவோம். ஓம் பலந்தலாம் தருவாய் போற்றிவோம். ஓம் ஐந்தொழில் உடையாய் போற்றிவோம். ஓம் ஆன்ம கணபதியே போற்றிவோம். ஓம் மூல எழுத்தானாய் போற்றிவோம். ஓம் முழு முதல் பொருளானாய் போற்றிவோம். ஓம் ஆணவம் அழிப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சலென்று அழிப்பாய் போற்றிவோம். ஓம் அகத்திய விநாயகா போற்றிவோம். ஓம் பரிபூரண மூர்த்தியே போற்றிவோம். ஓம் பண்பலாம் தருவாய் போற்றிவோம். ஓம் பரந்தாமன் மருகா போற்றிவோம். ஓம் ஆதி விநாயகா போற்றிவோம். ஓம் அச்சிருத்த விநாயகா போற்றிவோம். ஓம் அடைக்கல விநாயகா போற்றிவோம்.
ஓம் விநாயகா போற்றிப்போம். ஓம் ஆன்ம பொருளே போற்றிப்போம். ஓம் முக்குருணி விநாயகா போற்றிப்போம். ஓம் முக்கரி விநாயகா போற்றிப்போம். ஓம் செங்குமுக விநாயகா போற்றிப்போம். ஓம் செங்கடனி விநாயகா போற்றிப்போம். ஓம் செல்வ விநாயகா போற்றிப்போம். ஓம் சிறைமீட்ட விநாயகா போற்றிப்போம். ஓம் செந்தூர விநாயகா போற்றிப்போம். ஓம் செந்தூர விநாயகா போற்றிப்போம். ஓம் வித்தைக்கு உந்தவனே போற்றிப்போம். ஓம் விளையாட்டு நாயகனே போற்றிப்போம். ஓம் அத்தி முகத்தவனே போற்றிப்போம். ஓம் அம்பிகை பாலனே போற்றிப்போம். ஓம் அம்பியோர் துணை வளைவாய் போற்றிப்போம். ஓம் சத்தே சித்தே போற்றிப்போம். ஓம் வித்தே விளைவே போற்றிப்போம். ஓம் முத்தி முதலே போற்றிப்போம். ஓம் பக்தர் கொழுந்தே போற்றிப்போம். ஓம் சித்தர் உறவே போற்றிப்போம். ஓம் ஆடி தவத்தாய் போற்றிப்போம். ஓம் கமல நாயகனே போற்றிப்போம். ஓம் அருணை அருள்வாய் போற்றிப்போம். ஓம் செல்வ விநாயகா போற்றி போற்றிப்போம். ஓம் செல்வ விநாயகா போற்றி போற்றிப்போம். ஓம் செல்வ விநாயகா போற்றி போற்றிப்போம். ஓம் ஓம் ஓம். நவக்கிரக கோள்களை ஆளும் சூரிய தேவே, ஞானத்தீர்கள் நன்மை பெறவே இருளை நீக்கி அருளை பொழிவாய், வேள்வி நின்று வினைகள் தீர்ப்பாய். ஓம் ஓங்கார சுகமுடனாய் போற்றிப்போம். ஓம் ஆராய்த்த ஓந்தாய் போற்றிப்போம். ஓம் இளரை குதிரை எவினே போற்றிப்போம். ஓம் உன்முகம் என்கரம் உடையாய் போற்றிப்போம். ஓம் இருதோர் கமலம் எதினாய் போற்றிப்போம். ஓம் பொற்பட்டுடையே பொழிவாய் போற்றிப்போம். ஓம் வியாதி விருதி விளங்குவாய் போற்றிப்போம். ஓம் பனிரி முந்திரி பார்க்கடா போற்றிப்போம். ஓம் அழைப்பை பருவம் மாற்றுவாய் போற்றிப்போம். ஓம் ஊன நெருப்பில் முகிழ்ந்தாய் போற்றிப்போம். ஓம் விதிமுன் ராசி பனிரெண்டாய் போற்றிப்போம். ஓம் சூர்யா விரியா சிவபொருள் போற்றிப்போம். சிவனின் கண்ணே சந்திர தேவா, அமுதம் பொழிந்து செழுமை தருவாய். துன்பம் நீக்கி இன்பம் கூட்டி யாகம் நின்று யோகம் அருள்வாய். ஓம் சங்கர முருகவள் சந்திரா போற்றிப்போம். ஓம் திருமகள் சோதரா திவ்யா போற்றிப்போம். ஓம் சங்க வடிவில் இருந்தாய் போற்றிப்போம். ஓம் முத்து விமான வாகனா போற்றிப்போம். ஓம் சக்கரம் ஒன்றினை தேராய் போற்றிப்போம். ஓம் குருந்தா மலரை குதிரையாய் போற்றிப்போம். ஓம் கலைவளர் மதியே கருணையே போற்றிப்போம். ஓம் தேவர் பிழிந்தும் அமுதே போற்றிப்போம். ஓம் சக்தி நடுகோள் மண்டலா போற்றிப்போம். ஓம் வஞ்சம் மோகினி குறைத்தாய் போற்றிப்போம். ஓம் இறப்பை தெளிக்கும் நிலவே போற்றிப்போம். ஓம் இருக்கண் பார்வை சுயம்பொருள் போற்றிப்போம். செம்மை அருள்வாய் செவ்வாய் தந்தே நன்மை தருவாய் ஞானம் ஆள புன்மை போக்கி புவியோர்க்கு இன்பம் வேள்வி நின்று விரைவே தாதா.
ஓம் பூதேவி குமரா கோமலா போற்றிவோம். ஓம் செந்திர உருவ செவ்வாய் போற்றிவோம். ஓம் அன்ன வாகனம் மரதாய் போற்றிவோம். ஓம் முக்கோண வடிவியாய் எங்கியாய் போற்றிவோம். ஓம் என் பசி தேர்மிசை ஏல்வாய் போற்றிவோம். ஓம் தவத்தால் உயர்பலம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் தட்சன் யாகம் தடுத்தாய் போற்றிவோம். ஓம் யோக நெருடை உடலாய் போற்றிவோம். ஓம் மங்களம் தருவும் மங்களா போற்றிவோம். ஓம் அருங்கை வல்லாய் ஆராய் போற்றிவோம். ஓம் வலிமை ஊக்கம் வழங்குவாய் போற்றிவோம். ஓம் அங்காரகனே அருள்வாய் போற்றிவோம். அவிட்டம் பிறந்த புது பகவானே தெவிட்டா வாழும் அருளும் போகம் செல்வம் பூமியில் அருள யாகச்சுடரில் வேகம் வாவா. ஓம் புதனின் தாரை புத்திரா போற்றிவோம். ஓம் பசுமை மேயை கொண்டாய் போற்றிவோம். ஓம் அன்பின் வடிவில் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் வெண்காக மலர் விரும்பினாய் போற்றிவோம். ஓம் சக்தியே சூரிய சந்திர செவ்வாயே ஓம். ஓம் சக்தியே புதன் வியாழன் வெள்ளியே ஓம். ஓம் சக்தியே சனி ராகு கேதுவே ஓம். ஓம் ஓம் ஓம். வேல்மாறல். வேலும் மயிலும் துணை. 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 மயிலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தும் குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிரின் கிளிக்கு நிகராகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்
மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுரர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரிதனக்கும் நமர் தனக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தலத்தில் வரும் மரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமொடு சூடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுத்தல் ஒழித்த உணர் உரத்த உதிர நினைத்த செய்கள் புசிக்க அருள் நேரும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் அதி ஒளிப்ப அலை அடக்கும் கடல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிறவை வீசும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
தனித்து வழி நடத்தும் எனதிடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் மறு கடுத்து இரவு பகல் துணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
படுத்த முதல் தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையில் இடித்து வழி காணும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இசைக்கிரியை முதற் புலிசன் அறுத்த சிறை முளைத்ததன முகட்டின் இடை பறக்க அற
விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல்
அறக்கரையும் எனக்கொரு துணையாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும்
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
இப்போதைக்கு நம்ம வேள்வி நிறைவு பெற்றது குழந்தைங்களா. இப்போ யா யாகத்தில் தீர்த்தம் விட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு எல்லாரும் நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு மீண்டும் இதே இடத்துல வந்து ஒரு பத்து நிமிட நேரமாவது கண்ணை மூடிட்டு இருந்தால் தூக்கம் வந்தால் தூங்குங்க, அது யோக தூக்கம்னு வச்சுக்கோங்க. அதனால் கையை நீட்டியோ காலை நீட்டியோ எங்களால் மடக்கி உட்கார முடியல, எந்த பொசிஷனில் உட்காந்தாலும் ஒரு பத்து நிமிஷம் நேரம் இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மனம் மொழி மெய்களால் நாங்கள் வந்து அந்த பேர் உணர்வில் கலக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. எம்பெருமான் உங்கள் கூட தோன்றும் துணையாயும் தோன்றா துணையாயும் இருந்து வழி நடத்த நான் பிரார்த்திக்கிறேன். இப்போ எல்லாரும் யாகம் முடிஞ்ச உடனே நடராஜ பெருமானை சுற்றி வந்து யாராவது ஒருத்தவங்க முன்னால் நின்று வழி நடத்துங்க. ஏதோ இதெல்லாம் போஸ்ட் வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு வந்து யாகசாலை முன்னால் நமஸ்காரம் பண்ணிவிட்டு எல்லாரும் போய் சாப்பிட போகலாம் குழந்தைங்க.